தெற்கு முகம் கொண்ட வராக அவதாரத்துடன் அமைந்திருக்கும் பெருமாள். மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களில் ஒன்று வராக அவதாரம். இந்த ஆலயத்தோட மிகப்பெரிய தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 108 வைண திவ்ய தேசங்கள்ல இறைவன் சுயம்பாக தோன்றியது 8 இடங்களில். அதுல ஒன்றுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஆலயம். இங்கு 10ஆம் நூற்றாண்டு சோழர்களின் திருப்பணிகள் இருந்தன. பின்னர் தஞ்சை நாயக்கர் மன்னரான அச்சுதபாத நாயக்கரால் விரிவாக்கம் செய்யப்பட்டது இந்த ஆலயம். இந்த ஆலயத்துல நித்திய புஷ்கரணி குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளமானது பெருமாளோட 2 சொட்டு கண்ணீர்ல இருந்து தோன்றியதாக சொல்லப்படுது. உலகெங்கும் இருக்க புனித நீரோட தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த குளத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்து வணங்குற பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண தடை நீங்கி எந்த ஒரு நோயா இருந்தாலும் தீரா நோயா இருந்தாலும் இந்த வராக பெருமாள் வந்து தீர்த்து வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களால நம்பப்படுது. இங்க மூலவரா ஸ்ரீ பூவராக பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி அளிக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி காட்சி அளிக்கிறது இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா தனிச்சிறப்பு. இவர் வந்து பாத்தீங்கன்னா சுயம்புவா தோன்றியிருக்காரு. இப்படிப்பட்ட தனிச்சிறப்புள்ள இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஷ்ணத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இது சிதம்பரத்திலிருந்து 30 கிலோமீட்டரும் விருதாச்சலத்திலிருந்து வந்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவலை நிறைய தெரிஞ்சுக்க என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.